அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும், அதை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்குமே எல்லா டிவிலையும் சரி, எல்லா கையில உள்ள செல்லுலையும் சரி, என்னமோ 67னாங்க, 1977னாங்க, என்னமோ பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் டிவிகேவோட அந்த மாநாடு மதுரையில் நடக்குதுல்ல, அதை தாங்க எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து காமெடி சேனல் பார்க்குறவங்க கூட அதெல்லாம் விட்டுட்டு இதை பார்த்துட்டு இருந்தாங்க. சில பேர் விளையாட்டு சேனல் பார்க்குறவங்க அதை விட்டுட்டு இதை பார்த்துட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து அரசியல் ஏதோ வந்து புரட்டு அப்படியே வந்து ஒரு புரட்டு, பெரிய புரட்டா வந்து புரட்டி அப்படியே போட்டு உருட்டிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான்லாம் நம்ம தம்பிங்க ஏதோ ஒன்று பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் இல்லையா, அதுல வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா என்ன நடந்துச்சுன்னா, அண்ணன் சொன்னார்ல, டிவிகே டிவிகே டிவிகே, தளபதி தளபதி தளபதி, இப்படிதான். இதே போல ரெண்டு மாநாடு தான் போட்டு முடிச்சாச்சா. சரி, ரெண்டு கூட்டம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே போல இந்த தமிழ்நாடு முழுவதும் சுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தமா ஒட்டு மொத்தமா ஆயிடும். அப்போ வந்து தெரியும் இவங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்றது. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கூட இது வரைக்கும் இது போல ஒரு அரசியலுக்கு வந்து யாரையுமே நான் பார்த்ததில்லை. சில பேரெல்லாம் நம்ம சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அவங்க அரசியலுக்கு வந்திருந்தா கூட, நான் ரஜினிகாந்த் சொல்ல, வேற வேற ஆளுங்களை சொல்றேன், அவங்க வந்திருந்தா கூட அது கூட இப்படி இருந்திருக்காது. அப்படி ஒரு எவ்வளவு பெரிய கூட்டம், எவ்வளவு பேர் வாராங்க, வந்ததுக்கும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை அப்படின்னு இல்லை. அது போல இங்க வந்ததும் சரியில்லை, வழி நடத்துறதும் சரியில்லை. நம்ம vijay நம்மளாம் ரொம்ப மதிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருந்த vijay அது சுத்தமா வந்து ஷூட்டிங்காவே தான் நடத்துறாப்புல அந்த கூட்டத்தை. நேத்தையிலேருந்து காலில் இருந்துங்க, நேற்று காலைல, நேற்று முத நாள்ல இருந்து எல்லாம் வந்துட்டு இருக்குங்க. வந்துட்டு இருக்க அந்த சகோதரிகள்லாம் என்ன செய்யறாங்க, சில பேர்லாம் வந்து பேசுறாங்க, எங்க மாமா அங்க vijay, எங்க வீட்டுக்காரர் கேட்பாரு, உனக்கு என்ன பிடிக்குமா vijay பிடிக்குமான்னு. எனக்கு vijay மாமா தான் பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒண்ணு. இன்னொன்னு, எங்க எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளையும் அங்க வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேன். நான் vijay பார்த்துட்டு தாங்க நான் போவேன். இன்னொருத்தவங்க குட்டி சைக்கிள், ஒரு ஹெல்மெட்டு கேட்டா இவங்களை வந்து திருப்பி பார்க்கணுமா எல்லாம். இன்னொன்னு, ஒரு இடத்துல என் மக்கள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, பார்த்துருக்க தம்பிகள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமக்குள்ள நம்ம நேருக்கு நேரம் பேசுறாப்புல நம்ம நினைச்சுக்குவோம். ஒரு இடத்துல ஒரு கரை ஓரத்துல இருக்கிறவங்க, ஆத்து கரை ஓரத்துல இருக்கீங்க, நீங்க இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, காலி பண்ணி போங்கன்னு ஏன் சொல்லுவாங்க? ஆபத்து வருது, வெள்ளம் நிறைய வரப்போகுது, அதனால நீங்க வந்து காலி பண்ணி போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு பெரிய கலவரம் வருது, ஒரு பந்த் வருது அப்படிங்கிற ஒரு சூழல் தெரிஞ்சிச்சுன்னா அன்னைக்கு வந்து இந்த இடத்த வந்து விடுமுறை விட்டுடுவோம், இன்னைக்கு வந்து சுத்தமாக இந்த பகுதி வந்து விடுமுறை, இந்த பகுதி பக்கம் யாரும் போவாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பெரும்பாலும் தீமை நடக்குது பாருங்க, அப்போதான் திருவிழாக்கள் நடக்கும்போது இவ்வளவு கூட்டம் வரும், நீங்க வந்து யாரும் வந்து கடைக்கெல்லாம் போயிடாதீங்க அப்படிலாம் யாருமே சொல்றதே இல்லை. ஆனா டிவிக்கே மாநாடு போடுறாங்கன்னு மதுரையில சொன்னதுக்கு அப்புறம், அந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் அந்த பகுதியில இந்த பக்கம்லாம் பஸ் எல்லாம் போக வேண்டாம் போக வேண்டாம். ஏன் அப்படி சொல்றாங்க? இவங்க கூட்டத்தை பார்த்து அவ்வளோ ஒரு நம்பிக்கை, மக்கள் மேல அவ்வளோ ஒரு நேசமா, ஒரு சரியான அரசியல் படுத்தப்பட்ட ஒரு பிள்ளைகள் இருக்கிறாங்கிற அவ்வளோ ஒரு நம்பிக்கை. அந்த பக்கத்துல இருக்க பள்ளிக்கூடம் இல்லை, கல்லூரிகள் இல்லை, டாஸ்மாக் கடை இல்லை. பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு போற இடத்துல ஏன் வாங்கி இங்க இருந்த அந்த வாகனம் நிறுத்த இடத்துல வந்து குடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. இவங்க தான் சொல்றாங்க 67 மாதிரி ஒரு மாற்றம் கொடுக்குறேன். 67 யார் இருந்தது? ஐயா கல்வி கண் திறந்த காமராசு இருந்தாங்க. அவங்கள தோக்கடிச்சது இந்த திராவிட கட்சிகள். திராவிட கட்சி என்ன செய்யுது? இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து மாணவர்கள்லாம் வந்து கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள்லாம் முன்னெடுத்த அந்த போராட்டத்தை தன்வயப்படுத்திக்கிட்டு கையகப்படுத்திக்கிட்டு 67ல ஐயா காமராசரை தோக்கடிச்சிச்சு. தோக்கடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த திமுக என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தா, வரலாறு கொஞ்ச நேரம் தெரிஞ்சுக்க அணில, வரலாறு தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் என்ன செய்யுது, படிக்கிற பிள்ளைகளுக்கு அரசியல் எதற்கு அப்படின்ற ஒரு கோட்பாடை கொண்டாந்து வைக்கிது. ஒன்னே அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியா, ஏன்னா இவங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க இல்ல. அப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டா இவங்களால வந்து வண்டி ஓட்ட முடியாதுங்கிறதுனால இந்த திராவிட கட்சிகள் இது போல கொண்டாந்து அதுக்கப்புறம் இங்க ஒரு டீ கடை, சலூன்லாம் செய்யறாங்க. அப்போல்லாம் வந்து பேப்பர்லாம் காலை நாளிதெல்லாம் தந்தி இதெல்லாம் வரும்போது எடுத்து வச்சு படிக்கிறாங்கல்ல. படிச்சுட்டு இருக்கும்போது அதுல போட்டு அந்த ஹெட்லைன் கூட யாரும் வந்து அரசியலை வந்து இங்க பேசக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து என்ன செய்யறான், அரசியல் பேசாதீர்கள். பல பேர் பார்த்துருப்பீங்க, அப்பெல்லாம் போட ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா அப்போதான் வந்து அடிமையா வச்சிருக்கலாம். அப்படி ஒரு இது அந்த 67ல ஒரு நல்லவரை தோற்கடிச்சு இங்க வந்து இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிற பல பல ஒரு இளைஞர்களை ஒரு அரசியல் புரிதலே இல்லாம கொண்டு போன அந்த திராவிட கட்சிகள், அந்த திராவிட கட்சிகள் மாதிரி தான் நான் ஆட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லாமே சொல்லிட்டாருங்க. அதுலயும் போனது மாநாட்டுல 5 தலைவர்களை காட்டினாப்புல. இப்ப அந்த 5 தலைவர்கள் ஒரு ஓரத்துக்கு போயிட்டாங்க. இப்ப புதுசா வந்து இவர் நம்ம எம்ஜிஆர் தூக்கி முன்னாடி வச்சுட்டாப்புல, அண்ணாதுரை அவர்களை முன்னாடி வச்சுட்டாங்க. அப்ப அடுத்த வாட்டி அண்ணன் கேட்டாப்புல தான் அடுத்த எடப்பாடி ஐயா வைப்பீங்களான்னு அண்ணன் கேட்டாரு. அது நான் கேட்டப்ப கூட என்ன நினைச்சேன், என்னடா அண்ணன் திடீர்னு இப்படி கேட்டாங்கன்னு. வச்சாலும் வைப்பாங்க, ஏன்னா அந்த லட்சத்துலதான் இருக்கிறாங்க. இப்ப நம்ம பாக்குறோம்ல, இது வரைக்கும் உலகத்திலேயே மக்களே அந்த ஒரு 10 அடிக்கு உயரம் இருக்கிற கம்பியில கிரீச தரவணது பார்த்துருக்கீங்களா? நீங்க எங்கேயா பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்க. நான் பார்த்தது இல்லை சாமி. எவ்வளோ கூட்டம் நாங்களும் நடத்தி இருக்கிறோம். இங்கே ஒரு கொதிநிலையான ஒரு சமயங்கள் இருக்கும். தூக்கு தண்டனை உறுதி எத்தனாம் தேதின்னு உறுதிப்படுத்தப்பட்டுரும். அன்னைக்கு கூட்டம் நடக்கும் எங்களுக்கு. அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. ஒன்று தம்பிகளை காப்பாற்றணும் அண்ணன் சொல்றது, சீமான் அண்ணன். எழுவர் விடுதலை இனத்தின் விடுதலை, அது போல ஒரு கொதிநிலை, யாரும் சாப்பிட கூட ஒழுங்க மாட்டோம். ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சிய கூட்டம் இங்க. அப்படி போய் நிக்கிற சமயங்கள்ல மேற்கொண்டு ஒரு தலைவன் எந்த அளவு அரசியலை வந்து தன் தம்பிகளுக்கு வந்து கத்து கொடுத்திருக்கிறாரு, கற்பிச்சிருக்கிறாருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு வந்து நாம் தமிழர் கட்சி தான். சீமானுக்கு அதுக்காக என்னாச்சு நம்ம எல்லாம் நன்றி கடன் பட்டிருக்கணும். இல்லாட்டி இது போல தற்கொலைகளாக தான் நம்மளும் சுத்திட்டு வந்திருப்போம். அது போல நிலைகளை கூட அது இது போல வந்து ஒரு கட்டுக்கடங்காம ஒரு மாதிரிலாம் எந்த வித மக்களுக்கும் ஒரு துன்பம் கொடுத்ததே கிடையாது. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சாலை மறியல் பண்ணது கிடையாது, சரக்கு அடிச்சுக்கிட்டு நின்னது கிடையாது. எவ்வளோ கூட்டம், எவ்வளோ டாஸ்மாக் பக்கத்துல பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கூட்டம் அந்த டாஸ்மாக் பக்கத்துல அப்படி நடக்கும் கூட்டம். டாஸ்மாக்ல ஒரு பாய நிற்க மாட்டான். அவன் நல்ல மான தமிழ் பிள்ளை, லட்சிய கூட்டத்துல உள்ள பிள்ளை அவன். ரசிக கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்துக்கும் இவ்வளவுதான் வித்தியாசம். ரொம்ப போட்டு குழப்பிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த பக்கம் டிவிகே டிவிகே டிவிகே, இங்கே வந்து நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர். தமிழர்னா அவனுக்கு ஒரு மாண்பு இருக்கணும். அந்த மாண்பு வந்து எங்க பிள்ளைகள்ட்ட இருக்கு, நம்மள்ட்ட இருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போறாங்க? வருவாங்களா முதல்ல? இது போல ஒரு 10 கூட்டத்தை நடத்திட்டாங்கன்னு வச்சு, 10 கூட்டம் இல்லை 10 ஊருக்கு அந்த ஒரு சுத்து பயணம் போயிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. எல்லாருமே விஜயை பார்க்கணும் தாங்க இருக்கிறாங்களே தவிர யாரும் வந்து ஓட்டு போடணுன்ற அந்த ஓட்டு போடுறவங்க அவங்க கட்சியில வந்து ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த ரசிக குஞ்சுகள் இருக்குல்ல, அணில் குஞ்சுகள் மாதிரி, அதுக்குதான் அந்த எண்ணம் இருக்க தவிர பாக்கி பொதுமக்களுக்கு யாருக்கும் இல்லைங்கிறத இப்போ நல்லா தெரியுது. ஏன்னா இவங்க படுத்துற பாடம் இருக்குல்ல, இது போல ஒரு எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க முடியாது. இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க கூட்டம் நடந்துச்சு, அதிமுக கூட்டம் நடக்கும். அந்த அதிமுக கூட்டத்துல அவ்வளவு சத்தம் நடந்துகிட்டே இருக்கும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கையை இப்படி காட்டினாங்கன்னா எல்லாம் கூட்டத்துல உள்ள சத்தம் நின்றுடும். திமுகவிலேயே அப்படிதாங்க. ஐயா விஜயகாந்த் கட்சியில அவர் உயிரோடு இருந்த காலங்கள்ல கூட்டம் வந்து அவ்வளவு ஆர்ப்பரிச்சு வரும். ஆனா ஒரு தலைவன் வந்து சொன்னா அந்த கூட்டம் வந்து கட்டுப்படும். இங்க ஒருத்தன் வந்து துண்டு எடுத்து அடிக்கிறான், இன்னொருத்தன் அங்கேருந்து ஓடியாந்து இந்த ஆளை வந்து பிடிச்சி தூக்கிடுவான் போல இருக்கு, தலையில என்னமோ இருக்குல்ல அதையும் எடுத்துருவான் போல இருக்கு. அப்ப இந்த கூட்டம் வந்து எப்படி போகும்? இல்ல இவ்வளவு ஒரு கூட்டம் இருக்குங்க, இவரும் சரி பண்ணிடுவாருங்க அப்படின்னோம்னா அந்த சரி பண்ணக்கூடிய தகுதி இந்த ஆளுக்கு இருக்கிறா அப்படின்னு பார்த்தா இல்ல, அந்த தகுதியே இல்லை. ஏன்னா என்ன பேசணுங்கிறது தெரியலையே.
ஒன்று எடுத்துட்டாங்க. அண்ணன் சீமான் ஏற்கனவே சொன்ன கதை, அந்த குழந்தைகள் அதாவது மகன்கள்கிட்ட கொடுத்த மரத்தை வளர்த்து காட்டுங்க, செடியை வளர்த்து காட்டுங்க, அவங்கள தான் வந்து இளவரசர் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி இதை வந்து அண்ணன் சீமான் சொன்ன கதை. கட்சிக்கு நம்ம நாம் தமிழ் கட்சியோட கொடியில உள்ள அந்த இதை எடுத்துட்டாங்க. கொள்கைகளை நம்ம பிள்ளைங்க எங்க பேசுனா அதை எடுத்து கொண்டு போய் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுல சரி அவங்க தான் பேசுறாங்க, அவங்க தான் பண்றாங்கன்னு பார்த்தா விஜயும் அப்படிதான் பண்றாப்புல. சிங்கம் அடுத்தது வந்து சிங்கம் முடிச்சுட்டு அடுத்து வந்து இந்த ஒன்று ஒன்றா எடுத்து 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 பேசணும்னு நினைச்சு வந்திருப்பாப்புல போல இருக்கு. தலைவர் மறந்துட்டாரு. மறந்துட்டு என்ன செய்யறாப்புல அப்படியே பாக்குறாரு. எப்பவுமே இதே போல வந்து பார்த்து பார்த்து பல கூட்டங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில தான் பண்ணாப்புல. சில இடங்கள் பல கூட்டங்களுக்கு நான் சொல்றது கூட கொஞ்சம் ஓவரா இருக்கும். ஏன்னா வந்து பல கூட்டங்கள்லாம் இவர் எங்க பல இடத்துக்கு போயிருக்கிறாரு. இந்த கூட்டத்துல மேற்கொண்டு கூட தம்பி அஜித்குமாரோட மரணத்தை பத்தி பேசவே இல்லை. இங்க வந்து இந்த மண்ணுக்கு என்ன அரசியல் தேவையோ அதை வந்து இவர் பேசவே இல்லை. நான் வந்து கடைசியில ஏதோ பேசிடுவார் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா விட்டு விட்டு, அதாவது இந்த தெலுங்கு படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல எப்படி இருக்கும் அதே போலதான். அதே போல அங்கில் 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 யார் நம்ம இந்த ரோபோ சங்கர்னு சொல்லுவாப்புல, அங்கில் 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்புல இல்ல, அதே போல இவங்க இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நாம் தமிழர் கட்சியை விட்டுறக்கூடாது, அண்ணன் சீமானை விட்டுடக்கூடாது. சீமான் போல நாம் தமிழர் கட்சி தம்பிகள் போல எங்களை போல இன்னும் ஒரு பிள்ளைகள் இந்த மண்ணையும் மக்கள் நேசிக்கிறதுக்கு இல்லை. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. வெளியூர்ல இருந்து பல பேர் வருவான், பல பேர் இருக்கிறப்பல காட்டுவான். 2-3 நாளா ஊடகங்கள் வந்து அப்படி பேர் பூஸ்டப் பண்ணி காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சில பேர் என்ன பேச போகிறார் நாளைக்கு சொல்றாங்க. அவர் இங்க வந்து ஒன்றும் பேசல, எழுதி கொடுத்தா கூட அவருக்கு பேச தெரியாதுங்க. நான் இன்னைக்கு பார்த்துட்டேன். அதை கூட வந்து மறந்துட்டு தான் வந்து நின்றுப்பாப்புல. ஆனா அந்த படத்துல மட்டும் எப்படிதான் இந்த அடி அடிக்கிறாப்புலன்னு தெரியல. இது நிறைய டேக் அது வாங்குவாரா மனுஷன், ஒண்ணுமே புரியலங்க. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு நல்லா தெளிவா புரிஞ்சுக்கங்க. சீமானின் கரத்தை வலுப்படுத்தணும், நாம் தமிழர் கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வரணும். 2026 மாற்றம்னா இது கிடையாது. இங்க எம்ஜிஆர் ஆட்சி நான் கொண்டு வரேன், அண்ணாதுரை ஆட்சி நான் கொண்டு வரேன். எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக கட்சி இருக்குது, ரெட்டலை சின்னம் இருக்குது. இவங்கள்தான் கொண்டாடுறதுக்கு, அண்ணாதுரை இதை கொண்டாடுறதுக்கு நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, திமுக குரூப் இருக்குது. அப்ப இது ரெண்டுமே சரி வராது. ஐயா காமராசரின் ஆட்சி வேணும் அப்படின்னா காமராசரின் பேரன் சீமானை நம்ம ஆதரிக்கணும். அது நம்ம எப்போ தெளிவா இருக்கணும். இல்லைன்னா இப்படிதான் தற்கொலைகள்கிட்ட மாட்டிட்டா நாடு இப்படிதான். அதனால இது புரிஞ்சுக்கிட்டு தம்பிகளை போதும் பதறாம இருங்க, அது சமயம் சதறாம இருங்க. அண்ணன் சீமான் நமக்கு காட்டுற வழி மிக சிறந்த வழி. இது போல வந்து இனிமே ஒரு தலைவன் கிடைக்க மாட்டான். இதை பார்த்துட்டு இருக்க என் மக்களும் புரிஞ்சுக்கங்க, 4 பேர்ட்ட சொல்லுங்க, தற்கொலைத்தனமா இருக்க வேணாம். ரசிக கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இங்க லட்சிய கூட்டத்தோட பிள்ளைகள், அண்ணன் சீமானின் தம்பிகள், இவங்க தான் இந்த நாட்டை காப்பாற்றுறது சரியான ஆட்கள். இவர்களுக்கு 2026 வர தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்தணும், அது எத்தனாவது இடத்துல இருந்தாலும் பார்த்து செலுத்தணும் அப்படின்ற சொல்லுங்க. அது சொல்றது தான் நான் இப்போ இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன். நன்றி, வணக்கம்.